Hi friends, welcome to Rahees Samayal. வாங்க இன்றைக்கி ராஹி சமையலில் வந்து பன்னீர் சேமியா பிரியாணி பார்க்கலாம். பன்னீர் சேமியா பிரியாணி வந்து செய்கிறதுக்காக வீட்லேயே நான் வந்து பன்னீர் செய்கிறதுக்கு ஒரு ஒரு பேக்கெட் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது ஒரு லிட்டர் பால் இருக்கும். ஒரு லிட்டரை விட பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வீட்டில் வந்து பால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து தங்கிடுச்சு. அந்த பால் வந்து சரி நம்ம பன்னீராக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பன்னீர் செய்கிறதுக்காக ஒரு எலுமிச்சை வந்து கட் பண்ணி அது ஃபஸ்ட்டு பாலை கொதிக்க வச்சு எலுமிச்சை வந்து அதில் போட்டோன்னா பால் வந்து திரிஞ்ச மாதிரியே ஆகிடும். அதை வந்து நம்ம வந்து ஒரு நல்லா க்ளீனான ஒரு ஒயிட் கிளாத்தில் நம்ம வந்து அந்த பன்னீரை வந்து ஃபில்டர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தண்ணி மேலே கீழே வந்து ஒரு பேன் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு அதுக்கு மேலே நான் கிளாத் போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த பன்னீரை தூக்கி நம்ம சுட சுட அப்படியே போட்டுடணும். ஆறிட்டு போட்டால் அது நல்லா இருக்காது, சேராது பன்னீர். சூடாகவே நம்ம வந்து போட்டு நல்லா அந்த சுட சுடவே நல்லா வந்து அந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துடணும். இது வந்து நம்ம ஆறி செய்யக்கூடாது, சூடாகவே செய்யணும். அந்த பன்னீர் வந்து நம்மளுக்கு வந்து திரிஞ்ச உடனே இது செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த ஒயிட் கிளாத்தில் வந்து அந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ரொட்டி மாவு கூட பிசைறதுக்கு யூஸ் பண்ணல பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து பன்னீர் செய்கிறதுக்கு பன்னீர் பன்னீர் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அதை நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு அது மேலே வெயிட் வச் வச்சு நம்ம வந்து விட்டோன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் நம்மளுக்கு வந்து பன்னீர் வந்து கிடச்சிரும். இப்போ நல்லா வந்து அந்த துணியை வந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து நல்லா நம்ம புழிஞ்சி எடுத்துக்கணும். புழிஞ்சி எடுத்துட்ட பிறகு நம்ம வந்து ஒரு வெயிட்டை வச்சு போட்டோன்னா பன்னீர் சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா வெளியில் வாங்குகிற பன்னீரை விட நம்ம வீட்டில் செய்கிற பன்னீர் ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீர் செய்கிறதுக்கு கொஞ்சம் திக்கான பால் எடுத்திங்கன்னா அந்த பன்னீர் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். தண்ணியான பால் எடுத்தோன்னா கொஞ்சம் பன்னீர் வந்து குவான்டிட்டி வந்து வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்கும். திக்கான பால் எடுத்தோன்னா நம்மளுக்கு பன்னீரோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் நல்லா நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அப்புறம் வந்து சேமியா பிரியாணி, பன்னீர் சேமியா பிரியாணி. இப்போ வந்து சேமியா பிரியாணி செய்கிறதுக்காக வெங்காயத்தை ஒரு நாலு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். இப்போ இந்த பன்னீர் வந்து ஒரு ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு. எடுத்த எடுத்தோன்னா கிளாத்லேருந்து பாருங்கள், சூப்பரான பன்னீர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதை வந்து நம்ம வந்து வச்சுட்டு கொஞ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்ததை நான் நல்லா வந்து ஒரு பேனில் போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ வந்து பன்னீர் வந்து நம்ம சின்ன சின்னதாக க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபஸ்ட் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா பாருங்கள், இந்த பன்னீர் வந்து வீட்டில் செஞ்ச பன்னீர் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். வெளியில் நம்ம வந்து கடையில் வாங்குகிற பன்னீரை விட வீட்டில் செய்கிற பன்னீர் நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இப்போ வந்து வெங்காயம் வந்து வெறும் ஒரு பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டுட்டு ஆயில் ஆட் பண்ணி வெங்காயத்தை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இருக்கும் போதே பன்னீர் பன்னீரை வந்து கட் பண்ணிட்டேன். கண் பன்னீருக்கு வந்து தேவையான பொருள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், இதெல்லாமே ஈக்குவலாக ஒரு ஒரு டேபிள் டீஸ்பூன் நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சேமியா செய்கிறதுக்காக தனியாக வெங்காயம் வதக்கிட்ட பிறகு ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்து சேமியாவுக்கு வந்து வெறும் இஞ்சி பூண்டு, அப்புறம் வெங்காயம், பட்டை லவங்கம் ஏலக்காய், தயிர் ஆட் பண்ண போகிறோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு, வதங்கின பிறகு நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ண பிறகு நம்ம வந்து அந்த தயிர் கூட நல்லா வதக்கணும். இந்த வதக்குற டைமில் நம்ம ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இது மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். இது மட்டும்தான் இதுக்கு தேவையான பொருள். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கணும். இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சு வதக்கணும். வெங்காயம் வந்து சேமியாவில் வந்து நல்லா தெரியணும், கண்ணாடி பதத்துக்கு இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டான பதம் இந்த சேமியாவுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த சேமியா, முட்டை சேமியா, சிக்கன் சேமியா, மட்டன் சேமியா நிறைய இருக்குது. இது இந்த இந்த பன்னீர் சேமியா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் தனியாத்தூள் போடக்கூடாது. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தயிர் ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா அந்த வெங்காயத்தை வந்து சிம்மில் வச்சு நம்ம வதக்கினோன்னா ரெடி ஆகிடும். இப்போ இந்த சைடு பன்னீருக்கு வந்து கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு இது எல்லாமே நல்லா வந்து கையிலேயே நம்ம வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு மசாலாவை ஒரு பேன் வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டுமே ச ஒன்றாவே பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம இந்த டிஷ் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து அந்த பன்னீர் பன்னீருக்கு வந்து அந்த மசாலா வந்து நல்லா வந்து அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இது பண்ணி மேக்னேட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பேன் வச்சுட்டு ஒரு நான் இரும்பு சட்டி வச்சுருக்கேன், இரும்பு தவா வச்சுருக்கேன். அந்த தவா வந்து ஒரு ஆயில் ஆட் பண்ணி, நீங்கள் சேமியாவுக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதே ஆயில் தான் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணும் போது எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு ஆயில் அதுக்கு ஒரு ஆயில் எடுத்துக்கக்கூடாது, அந்த பிரியாணியோட டேஸ்ட் மாறிடும். இப்போ சேமியாவுக்கு நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கும் ரீஃபண்ட் ஆயிலே எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா அந்த மசாலா வந்து சேமியாவுக்கு வதங்கிடுச்சு. நான் அதனால் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சேமியாவுக்கு வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு சேமியாவுக்கு வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்றரை கிளாஸ் தண்ணி அளவு ஒன்றரை கிளாஸ் ஊற்றினா போதும். நான் வந்து ஒரு ஒன்றே முக்கால் அளவுக்கு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா உதிரியாகவே வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும் சேமியா வந்து. ஒன்றரை கிளாஸ் ஊற்றினா ரொம்ப வெ ஒரு மாதிரி குச்சி குச்சியாக இருக்கும். எங்கள் வீட்டில் அந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் ஒரு ஒன்றே முக்கால் அளவுக்கு ஒரு கிளாஸ் கப்பு சேமியாவுக்கு ஒன்றரை ஒன்றே முக்கால் அளவுக்கு கிளாஸ்க்கு நான் தண்ணி எடுத்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த தண்ணி கொதித்த பிறகு உப்பு போட்டேன். உப்பு ஆட் பண்ணிட்ட பிறகு சேம் ஆட் பண்ணிட்ட பிறகு பன்னீர் நல்லா வந்து ஃப்ரை ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து பன்னீரை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த சைடு வந்து ரைத்தா பண்ணலாம், வெங்காயம் ரைத்தா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பன்னீர் பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே நம்ம வந்து தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, அந்த கொ தண்ணி கொதிச்சுட்டு இருக்க டைமில் இந்த பன்னீரையும் நம்ம வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கணும். இந்த பன்னீர் வந்து ஃப்ரை வந்து நார்மலாக நம்ம வந்து புளி சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த சேமியாக்குள்ளே நான் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். சாரி, சேமியா சேமியா செய்கிறதுக்காக அந்த தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து சேமியாவையும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டோன்னா சிம்மில் வச்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் ஒரே ஒரு பன்னீர் எடுத்து காட்டுறேன். நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சேமியா வறுத்து வச்சுருக்க சேமியாவையும் அப்படியே ஃபுல்லாகவே ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வந்து மூடி வச்சிட்டோன்னா கலக்கி விட்டுட்டு நல்லா அந்த தண்ணி படுற மாதிரி அந்த அந்த நம்ம கொதிக்கிற தண்ணி வந்து படுற மாதிரி சேமியாவில் கலக்கி நம்ம வந்து மூடி வச்சிடணும். அவ்வளோதான். இப்போ வந்து அந்த பன்னீர் சேமியா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு தடவை சிம்மில் வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ ரைத்தா செய்கிறதுக்காக நான் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து தயிர் ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். மற்ற எதுவுமே ஆட் பண்ணலை. ஏன்னா வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் எல்லாமே சேமியாவில் இருக்குது. நம்ம சாப்பிடும் போது இந்த ரைத்தா ப்ளெயினாக சாப்பிட்டா அது ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரைத்தா வந்து கையிலேயே போட்டு அந்த தயிரோட நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும் கண்டிப்பாக. இப்போ வந்து சேமியா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், சிம்மில் வச்சாச்சு. ஃபஸ்ட் டைம் சிம்மில் வச்சா இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி. திரும்ப நீங்கள் செகண்ட் டைம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் சிம்மை எடுத்து பார்த்தோன்னா இது வந்து தம் தம்மில் வைக்கிற மாதிரி தான். இந்த சிம்மில் வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு டூ டைம்ஸ் பார்க்குறது. பிரியாணிக்கெலாம் நம்ம தம் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த சேமியாவுக்கு நம்ம வந்து தம் வைக்கிற மாதிரி தான். இப்போ வந்து நல்லா வந்து சேமியா வந்து உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். செகண்ட் டைம் வந்து சேமியா வந்து செய்ய அந்த தம்லேருந்து எடுக்கும் போது அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த சேமியா பிரியாணி சர்வ் பண்ணுறதுக்கு நான் வந்து தனியாக வச்சு ரைத்தா கொஞ்சம் வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன்னீர் சேமியா பிரியாணி சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.